அனைவருக்கும் வணக்கம். PGTRB psychology என்ற தலைப்பில் நாம் இன்றைய வினாக்களை காணலாம். இன்றைய முதல் கேள்வி, குழந்தைகள் காதால் கேட்கும் மொழியின் அளவும் தரமும் குழந்தையின் அறிதல் திறன் செயல்பாடுகளுக்கு நேர் விகிதத்தில் இருக்கின்றன என்று கூறியவர்கள் யார்? A Piaget, B Vygotsky, B Ness மற்றும் ஷிப்மேன், டி ஸ்கின்னர். இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நைஸ் மற்றும் ஷிப்மேன், அதுதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, தனியால் வேற்றுமை பண்புகள் மாறுபட காரணம் என்ன? ஏ நரம்பு மண்டலம், பி நாளமில்லா சுரப்பிகளின் மாறுபட்ட செயல்கள், சி மன அழுத்தம், டி மரபியல். இதற்கு சரியான விடை நாளமில்லா சுரப்பிகளின் மாறுபட்ட செயல்கள். அடுத்து மூன்றாவது கேள்வி, தீவிர மனநோய்க்கு எடுத்துக்காட்டு எது? ஏ மனச்சோர்வு, பி மனசிதைவு, சி பதட்ட கோளாறு, டி மறதி நோய். இதற்கு சரியான விடை பி மனச்சிதைவு. அடுத்து, மாணவனின் முழு வளர்ச்சிக்கு பொறுப்பு யாருக்குள்ளது? ஏ பெற்றோர், பி ஆசிரியர், சி சமூகம், டி அரசு. யாருக்குன்னா பி ஆசிரியருக்கு. முழு வளர்ச்சிக்கு பொறுப்பு ஆசிரியர் தான். அடுத்த கேள்வி, மனிதனின் வளர்ச்சியும் நடத்தையும் நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பவை எவை? ஏ மரபு நிலையும் சூழ்நிலையும், பி மரபு மட்டும், சி சூழ்நிலை மட்டும், டி பயிற்சி. இதற்கு விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ மரபு நிலையும் சூழ்நிலையும். அடுத்த கேள்வி, ஆக்க சிந்தனையில் எத்தனை படிகள் உள்ளதாக கிரகம் வாலஸ் என்பவர் தெரிவித்தார்? ஏ 3, பி 4, சி 5, டி 6. இதற்கு சரியான விடை 4 படிநிலைகள். அடுத்த கேள்வி, ஒத்த இயல்பு ஒத்தியல்பை உருவாக்கும் என்ற கோட்பாட்டை கூறியவர் யார்? A Darwin, B Gregor Mendel, C Watson, D James. இதற்கு சரியான விடை பி கிரிகோர் மெண்டல். அடுத்து, ஒரு தாயின் இரு குழந்தைகளில் ஒருவன் நல்லவனாகவும் ஒருவன் தீயவனாகவும் இருப்பது எதன் உதாரணம்? ஏ ஒத்தத்தன்மை விதி, பி வேற்றுமை முறை விதி, சி ஆதிக்க விதி, டி மரபு சீர்குலைவு. இதற்கு சரியான விடை பி வேற்றுமை விதி.
அடுத்த கேள்வி, மேதைகள் மேதைகளிடமிருந்தே உருவாகின்றனர் என்பதை ஆய்வு செய்தவர் யார்? A Galton, B Pearson, C Bruner, D Pavlov. இதற்கு சரியான விடை கால்டன் என்பது சரியானது. அடுத்து கார்ல் பியர்சன் 7 தலைமுறைகளில் ஆராய்ந்த நண்பர்களின், அதாவது நபர்களின் எண்ணிக்கை என்ன? 7 தலைமுறைகளில் ஆராய்ந்த நபர்களின் எண்ணிக்கை, இங்க நண்பர்கள் தவறாக உள்ளது. ஏ 1060, பி 1260, சி 1400, டி 1600. கிட்டத்தட்ட 1260 பேரை இது பண்ணியிருக்கிறாரு, ஆராய்ந்திருக்கிறாரு. அடுத்து அறிவு வளர்ச்சிக்கு முக்கிய காரணிகள் எவை? ஏ சமூகம், வானொலி, தொலைக்காட்சி, ஆசிரியர். பி மரபு, உடற்பயிற்சி. சி புத்தகங்கள் மட்டும். டி இணையம் மட்டும். இதற்கு சரியான விடை சமூகம், வானொலி, தொலைக்காட்சி, ஆசிரியர், இது எல்லாமே. அடுத்து அறிதல் திறன் வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு எது? ஏ உணர்ச்சி, பி சிந்தனை, சி ஆசை, டி உந்துதல். இதற்கு சரியான விடை பி சிந்தனை. ஆரம்ப கல்வி வயதிற்கு பின் வரும் பருவம் எது? அதாவது ப்ரீகேஜிக்கு அப்புறம் வரும் பருவம் எது? ஏ இளம் பருவம், பி குழந்தை பருவம், சி முதியோர் பருவம், டி பால்யம். என்னன்னா குழந்தை பருவம் என்பது சரியானது. அடுத்த கேள்வி, ஒப்பர் குழு என்பது என்ன? ஏ பெற்றோர்கள், பி ஆசிரியர்கள், சி சமவயது குழந்தைகள், டி அண்டை வீட்டார். யாருன்னா சமவயது குழந்தைகள் தான் ஒப்பர் குழு, பீர் குரூப்ஸ் அப்படின்னுவாங்க. அடுத்து அகநோக்கு முறையின் ஆய்வுக்களம் எது? ஏ உடல், பி சுற்றுப்புறம், சி உள்ளம், டி சமூகம். இதற்கு சரியான விடை உள்ளம், மைண்ட். இதுதான் அகநோக்கு முறை. உளவியல் கற்காத ஆசிரியர் கற்பிக்கும் போது மாணவர்களின் கற்றலில் ஏற்படக்கூடியவை எவை? ஏ உந்துதல், பி பயம் மற்றும் வெறுப்பு, கழிவு, தேக்கம். அடுத்தது சி ஒத்துழைப்பு, டி விருப்பம். என்னன்னா பயம், வெறுப்பு, கழிவு, தேக்கம் எல்லாமே ஏற்படும். அதனால ஆசிரியர் உளவியலை கண்டிப்பாக கற்க வேண்டும். அடுத்து குழந்தைகளிடம் உயர்வான தன் மதிப்பீட்டை உருவாக்க ஆசிரியர் செய்ய வேண்டியது எது? என்னன்னா ஏ தண்டனை, பி பாராட்டும் ஊக்கமும், சி புறக்கணித்தல், டி ஒப்பீடு. என்னன்னா பாராட்டும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் குழந்தைகளுக்கு.
தன்னை பற்றி குழந்தை என்ன நினைக்கிறது என்பதற்கு எந்த சொல் பயன்படுகிறது? ஏ மனவெழுச்சி, பி தன் தூண்டல், சி சினம், டி பொறாமை. இதற்கு சரியான விடை என்னன்னா பி தன் தூண்டல். அடுத்த கேள்வி, சிக்கலான மனவெழுச்சி எது? ஏ சினம், பி பொறாமை, சி அன்பு, டி பயம். என்னன்னா சிக்கலான மனவெழுச்சி பொறாமை. அடுத்து மன உணர்வுகள் மேலோங்கி நிற்கும் நிலை எது? எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ அறிவாற்றல் வளர்ச்சி, பி ஒழுக்க வளர்ச்சி, சி மனவெழுச்சி, டி உடல் வளர்ச்சி. இதுக்கு என்னன்னா மனவெழுச்சி. அடுத்து நான்காவது கேள்வி, மிகை நிலை மனம் உருவாகும் பருவ வயது என்ன? மிகை நிலை மனம் உருவாகும் பருவ வயது ஏ 1 to 3 வயது, பி 3 to 6 வயது, சி 6 to 12 வயது, டி 12 வயது மேல். எதுனா 3லிருந்து 6 வயது என்பது சரியான விடை. மிகை நிலை மனம். அடுத்து அடிப்படை மனவெழுச்சி எது? ஏ பொறாமை, பி சினம், சி மகிழ்ச்சி, டி பயம். இதற்கு சரியான விடை அடிப்படை மனவெழுச்சி எதுனா பி சினம், அதாவது கோபம். அடுத்து வாய், நாக்கு, தொண்டை ஆகியவற்றின் அசைவால் உருவாகும் செயல்பாடு எது? ஏ கேட்டல், பி படித்தல், சி பேசுதல், டி எழுதுதல். இதற்கு சரியான விடை சி பேசுதல். மொழி வளர்ச்சிக்கு அடிப்படையான திறன்களின் சரியான வரிசை எது? ஏ பேசுதல், கேட்டல், எழுதுதல், படித்தல், பி கேட்டல், பேசுதல், படித்தல், எழுதுதல், சி எழுதுதல், கேட்டல், பேசுதல், படித்தல், டி கேட்டல், படித்தல், எழுதுதல், பேசுதல். இது என்னன்னா ஃபர்ஸ்ட் கேட்டல், அப்புறம் பேசுதல், அடுத்தது படித்தல், அடுத்தது கடைசியா எழுதுதல். இதுதான் வந்து சரியான விடை. இதற்கு சரியான வரிசை பி. ஃபர்ஸ்ட் குழந்தைங்க கேட்குறாங்க, கேட்டதை பேசுறாங்க, அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, படித்ததை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த கேள்வி, பியாஜேயின் அறிதல் திறன் வளர்ச்சியில் தொட்டு உணரும், அதாவது சென்சரி மோட்டார் பருவம் எப்போது? எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பிலிருந்து 18 மாதம் வரை, அதாவது 1.5 வயது வரை என்னது தொட்டு உணரும் பருவம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, குழந்தைகள் தங்கள் சமூகத்திலிருந்து எதை எதிர்பார்க்கின்றனர்? குழந்தைகள் தங்கள் சமூகத்திலிருந்து எதை எதிர்பார்க்கின்றனர்? ஏ ஒழுக்கம், பி அரவணைப்பு மற்றும் நிபந்தனையற்ற அன்பு, சி சுய கட்டுப்பாடு, டி விரோதம். என்னன்னா அவங்க எதிர்பார்க்கிறது அரவணைப்பு மற்றும் நிபந்தனையற்ற அன்பு என்பது சரியான விடை.
அடுத்து 10வது கேள்வி, குழந்தைகள் சமூக இயல்பு பெறுவதற்கு முக்கிய இடம் வகிப்பது எது? ஏ நண்பர்கள், பி பள்ளி, சி குடும்பம், டி விளையாட்டு மைதானம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான விடை பள்ளி, சமூக இயல்பு. 11வது கேள்வி, குழந்தைகளின் அறிவாற்றல் வளர்ச்சி குறித்து புகழ்பெற்ற ஆய்வாளர் யார்? A Bruner, B பியாஜே, C Vygotsky, D Skinner. இதற்கு சரியான விடை பி பியாஜே. பியாஜேயின் அறிவு வளர்ச்சியின் 4ஆம் நிலை 12 வயதுக்கு மேல் எது? ஏ முன்னோடி செயல்நிலை, பி உணர்வு இயங்கு நிலை, சி முறையான செயல்நிலை, டி செயல்முறை நிலை. இதற்கு சரியான விடை முறையான செயல் நிலை. அடுத்து தேசிய கலை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஏ 2004, பி 2005, சி 2006, டி 2007. இதற்கு சரியான விடை பி 2005. அடுத்து மனித வாழ்வின் வளர்ச்சி எத்தனை பருவங்களாக பிரிக்கப்படுகிறது? ஏ 6, பி 7, சி 8, டி 9. எத்தனைனா 8 பருவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 15வது கேள்வி, சிசு பருவம் என்பது எந்த வயதை குறிக்கிறது? இந்த சிசு பருவம் என்பது ஏ 0ல இருந்து 1 ஆண்டுகள், 1ல இருந்து 3 ஆண்டுகள், 3ல இருந்து 6 ஆண்டுகள், 6ல இருந்து 12 ஆண்டுகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா 0ல இருந்து 1 ஆண்டுகள் வரைக்கும் சிசு பருவம். அடுத்து குறுநடை பருவம் எந்த வயதை குறிக்கிறது? 0ல இருந்து 1 ஆண்டுகள், 1ல இருந்து 3 ஆண்டுகள், 3ல இருந்து 6 ஆண்டுகள், 6ல இருந்து 12 ஆண்டுகள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 3 ஆண்டுகள் வரைக்கும் குறுநடை பருவம். அடுத்த கேள்வி, பள்ளி முன்பருவம் எந்த வயதை குறிக்கிறது? ஏ 3 to 6 ஆண்டுகள், பி 1லிருந்து 3 ஆண்டுகள், சி 0லிருந்து 1 ஆண்டுகள், டி 6லிருந்து 12 ஆண்டுகள். இதற்கு சரியான விடை ஏ 3லிருந்து 6 ஆண்டுகள், ப்ரீகேஜி எல்கேஜி இந்த பகுதி. பள்ளி பருவம் என்பது எது? ஏ 3 to 6 ஆண்டுகள், பி 6 to 10 ஆண்டுகள், சி 10 to 12 ஆண்டு 20 ஆண்டுகள், டி 1லிருந்து 3 ஆண்டுகள். பள்ளி பருவம் என்பது 6 to 10 ஆண்டுகள். அடுத்து குமர பருவம் என்பது எந்த வயதை குறிக்கிறது? ஏ 6 to 10 ஆண்டுகள், பி 0 to 1 ஆண்டுகள், சி 10 to 20 ஆண்டுகள், டி 3லிருந்து 6 ஆண்டுகள். இந்த இதில் தான் வந்து மாணவர்கள் 10லேருந்து 20 ஆண்டுகள், இதுதான் குமர பருவம். இதுதான் வந்து அந்த டீனேஜ் என்ற காலம், அந்த 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வரும்.
அடுத்து மூன்றாவது கேள்வி, இலவச கட்டாய இலவச கல்வி வழங்கப்படுவது எத்தனை வயது வரை? ஏ 12 ஆண்டுகள், பி 14 ஆண்டுகள், சி 10 ஆண்டுகள், டி 8 ஆண்டுகள். இதற்கான விடை பி 14 ஆண்டுகள் என்பது சரியானது. அடுத்து, ஒரு குழந்தை வரிசை தொடர் கிராமப்படி சிந்திக்க தொடங்கும் காலம்? ஏ 3லிருந்து 4 ஆண்டுகள், பி 5லிருந்து 6 ஆண்டுகள், சி 7லிருந்து 10 ஆண்டுகள், டி 10 ஆண்டுகள். இதற்கு சரியான விடை 7லிருந்து 8 ஆண்டுகள் என்பது சரியான விடை. அடுத்து, குழந்தைகள் தர்க்க முறை சிந்தனை வளர்ச்சியை எதன் மூலம் தொடங்குகிறார்கள்? ஏ அனுமானம், பி கேள்வி பதில், சி விளையாட்டு, டி மனப்பாடம். இதற்கான விடை ஏ அனுமானம். குழந்தை இவ்வுலகத்தை புரிந்து கொள்ள உதவுவது எது? ஏ உடற்பயிற்சி, பி இடைவினை ஆற்றல் மற்றும் உள்ள முதிர்ச்சி, சி தடுமாற்றங்கள், டி இயற்கை விளையாட்டு. இதற்கான விடை பி இடைவினை ஆற்றல் மற்றும் உள்ள முதிர்ச்சி. இதுதான் இதற்கு சரியான விடை. குழந்தை வெளியுலகத்திலிருந்து பிரிந்து தன்னை கண்டு கொள்வது எது? ஏ சமூக பழக்கம், பி தன்னடையாளம், சி உணர்வு வளர்ச்சி, டி ஒழுக்கம். என்னன்னா தன்னடையாளம். தான் யாரு? தன்னடையாள உணர்வு ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலும் மாறுபடும் என்று கூறியவர் யார்? A Piaget, B Erikson, C Vygotsky, D Pavlov. யாருன்னா எரிக்சன் என்பவர் இந்த நிலையை சொல்லியிருக்கிறார். தன்னடையாள உணர்வு ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலும் மாறுபடும். அடுத்து, குழந்தைகள் தாமே தொடங்கும் திறனை பெறுவது எப்போது? ஏ 0 to 1 ஆண்டுகள், பி 4 to 6 ஆண்டுகள், சி 7 to 8 ஆண்டுகள், டி 10 to 12 ஆண்டுகள். இதற்கு சரியான விடை பி 4 to 6 ஆண்டுகள் என்பது சரியான விடை. பத்தாவது கேள்வி, உடலால் செய்யும் செயல்களில் ஒன்று எது? ஏ இசை, நடத்தல், எழுதுதல், படித்தல். இதற்கு சரியான விடை பி நடத்தல். அடுத்து 11வது கேள்வி, கற்பித்தலின் முதல் படி எது? ஏ மதிப்பீடு, பி ஆயத்தம், சி விளக்கம், டி செயல் விளக்கம். என்னன்னா ஆயத்தப்படுத்துறது தான், மாணவர்களை ஆயத்தம் படுத்துதல் தான் முதல் படி. புலன் உணர்வும் பொருளை அறிதலும் சேர்ந்து உருவாகுவது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தனை, புலன் காட்சி, அனுமானம், மனப்பாடம். இதற்கு சரியான விடை பி புலன் காட்சி என்பதுதான் சரியான விடை.
13வது, நினைவு கூர்தலின் முதல் நிலையாக எதை கருதுகிறார்கள்? ஏ கற்றல், பி திருத்தல், சி மனப்பாடம், டி கேள்வி. என்னன்னா ஏ கற்றல். நினைவு கூர்தலின் முதல் நிலை கற்றல். 14வது கேள்வி, செயல் வழி கற்றல் என்பது என்ன? ஏ ஒரு முறை கற்றல், பி தொடர் கற்றல், சி மனப்பாட கற்றல், டி இயற்கை கற்றல். என்னன்னா தொடர் கற்றல், தொடர்ந்து கற்பதுதான் செயல் வழி கற்றல். இயக்கமுள்ள உள்ளார்ந்த கற்றல் எது? ஏ செயல் கற்றல், டி மனப்பாடம், சி வினாடி வினா, டி கேள்வி பதில். என்னன்னா இயக்கமுள்ள உள்ளார்ந்த கற்றல் என்பது செயல் வழி கற்றல், செயல் கற்றல். தவறு செய்த மாணவரை திருத்த மிக சிறந்த முறை எது? ஏ தண்டனை, பி புறக்கணிப்பு, சி நல்வழி காட்டுதல், டி வீட்டு பாடம் அதிகரித்தல். எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்வழி காட்டுதல். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு முன் உதாரணமாக இருப்பது எந்த கற்றலின் அடிப்படை? எதுனா மனப்பாட கற்றல், பின்பற்றி கற்றல், சுய கற்றல், செயல்வழி கற்றல். என்னன்னா பின்பற்றி கற்றல் என்பது சரியானது. கருத்தியல் நிலை தோன்றுவது எப்பொழுது? எந்த வயதுல தோன்றுது? 5 வயது, 7 வயது, 10 வயதுக்கு மேல், 3 வயது. 10 வயதுக்கு மேல் தான் இந்த கருத்தியல் நிலை என்பது தோன்றுவது. ஒழுக்க வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது எது? போட்டிகள், பற்றுகள், பயணம், வேலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா பற்றுகள் என்பது சரியானது. அடுத்து நல்லொழுக்கத்திற்கான விதைகள் நன்கு ஊன்றக்கூடிய நிலை எது? ஏ உயர்கல்வி, ஆரம்ப கல்வி, குமார பருவம், பால்ய பருவம். எங்கன்னா ஆரம்ப கல்வி தான் முக்கியமானது, நல்லொழுக்கத்திற்கான விதைகள் ஊன்றக்கூடிய நிலை. அடுத்து கற்கும் பொருளுக்கு வளமாக அமைவது எது? புத்தகங்கள், இயற்கை பொருட்கள், கல்வி விளையாட்டுகள், வகுப்பறை. எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பொருட்கள், கற்கும் பொருளுக்கு வளமாக அமைவது. தற்கால உளவியல் கோட்பாடு எதை பற்றியது? மனிதனின் உடலமைப்பு, மனிதனின் நடத்தை கோலங்கள், சி நினைவாற்றல், டி மரபியல். எதுனா மனிதனின் நடத்தைகளை பற்றி படிக்கும் தான் உளவியல். அடுத்து உளவியல் என்பது மனிதனின் நனவற்ற நிலையே என்று கூறியவர் யார்? பியாஜே, Sigmund Freud, William James, D Pavlov. இதற்கு சரியான விடை சிக்மண்ட் ஃப்ராய்டு. ஐந்தாவது கேள்வி, அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பது எது? சூழ்நிலை மட்டும், மரபு மட்டும், சி மரபு மற்றும் சூழ்நிலை, டி அனுபவம். இதற்கு சரியான விடை மரபும் சூழ்நிலையும் சேர்ந்து தான் அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது.
கோபம், மகிழ்ச்சி, கவலை, பயம் ஆகியவை எதனால் செய்யப்படும் செயல்கள்? ஏ அறிவுத்திறன், டி உடல் வளர்ச்சி, மனவெழுச்சி வளர்ச்சி, டி சமூக வளர்ச்சி. இது என்னன்னா மனவெழுச்சி வளர்ச்சி. இந்த கோபம், மகிழ்ச்சி, கவலை, பயம் எல்லாம் மனவெழுச்சி சார்ந்தது. அடுத்து சிந்தித்தல், கற்பனை போன்றவை எதனால் செய்யப்படும் செயல்கள்? உடல் திறன், அறிவுத்திறன், புலனுணர்வு, உடற்பயிற்சி. இதெல்லாம் அறிவுத்திறன் சம்பந்தமானது. உடலால் செய்யப்படும் செயலின் உதாரணம் எது? ஏ கற்பனை, பி நீந்துதல், சி நினைவாற்றல், டி கணக்கு போடுதல். இதற்கு என்னன்னா உடலால் செய்யப்படுவது நீந்துதல். அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர் யார்? A Pavlov, B Piaget, C Vygotsky, D Erikson. இதற்கு சரியான விடை அறிதல் திறன் வளர்ச்சினாலே அது ஜென் பிஜே. மரபின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியவர் யார்? Sigmund Freud, Galton, Carl Pearson, William Wundt. யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டன் என்பவர் தான் மரபின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியவர். வாழ்க்கையில் சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு உதவும் உளவியல் காரணி எது? ஏ நுண்ணறிவு, பி சமூக அங்கீகாரம், சி உடல் வலிமை, டி பணம். என்னன்னா நுண்ணறிவு. ஏ ஐக்யூ. சராசரி ஐக்யூ 90லிருந்து 110 வரை. 12வது கேள்வி, சாரி. கற்பித்தல் நிகழ்வுகளை விவரிக்கும் உளவியல் பிரிவு எது? ஏ சமூக உளவியல், மருத்துவ உளவியல், கல்வி உளவியல், பரிசோதனை உளவியல். கற்பித்தல் ஆசிரியர் அப்படின்னாலே அங்க கல்வி உளவியல். அடுத்து உற்றுநோக்கலின் படிநிலைகள் எத்தனை? படிகள் எத்தனை? 5, 6, 7, 8. என்னன்னா 7 படிநிலைகள் காணப்படுகின்றன, படிகள். அடுத்து உற்றுநோக்கலின் இறுதியான படி எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா பதிவு செய்தல், ஆய்வு செய்தல், கூறுதல், காண்பித்தல். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்தல் என்பதுதான் உற்றுநோக்கலின் இறுதியான படி. வாழ்க்கை சம்பவ துணுக்கு முறை அதிகம் தொடர்புடையது எந்த முறையுடன்? ஏ பரிசோதனை முறை, உற்றுநோக்கல் முறை, விவாத முறை, செயல்பாட்டு முறை. பி உற்றுநோக்கல் முறை. 16. அன்னிச்சை செயல்கள் நிறைந்த பருவம் இது? ஏ குமார பருவம், பி தொட்டு உணரும் பருவம், சி பள்ளி பருவம், டி குறுநடை பருவம். இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொட்டு உணரும் பருவம் என்பதுதான் அன்னிச்சை செயல்கள் நிறைந்த பருவம். குற்றம் புரியும் இயல்பு பரம்பரையாக வரும் என்று கூறியவர் யார்? Carl Pearson, Galton, Vygotsky, Erikson. இதை கூறியவர் கார்ல் பியர்சன்.
அடுத்து அடோலசன்ஸ் எனப்படும் சொல் எந்த மொழி சொல்? கிரேக்கம், லத்தீன், பிரெஞ்சு, ஆங்கிலம். எதுனா லத்தீன் மொழி சொல் அடோலசன்ஸ். குரோமோசோம்களில் காணப்படுவது எது? டிஎன்ஏ, ஜீன், புரதம், ஹார்மோன். என்னன்னா ஜீன். அடுத்து குழந்தைகளை நல்ல சூழலில் வளர்க்கும் போது நுண்ணறிவு ஈவு ஈடு கொடுக்கக்கூடியது என்று கூறியவர் யார்? பியாஜே, லிப்டன், எரிக்சன், கால்டன். இதற்கு சரியான விடை லிப்டன். திரிபு காட்சி அல்லது தவறான புலன் காட்சி ஏற்படுத்துவதற்கு காரணம் எது? மரபு, சூழ்நிலை, மரபியல் குறைபாடு, உடல் குறை. எதுன்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலை. இதுதான் திரிபு காட்சி அல்லது தவறான புலன் காட்சி ஏற்படுத்துவதற்கு காரணம். ஒருவர் புளிய மரத்தின் மீது பேய்கள் நடமாடுவது போல் எண்ணுவது எந்த காட்சியின் உதாரணம்? மனபிம்பம், இல்பொருள் காட்சி, மீள் ஆக்க கற்பனை, படைப்பு கற்பனை. எதுனா இல் பொருள் காட்சி, இல்லாத ஒரு பொருளை காண்பது போன்று. புலன் காட்சி வழி முன்னர் கண்ட ஒரு பொருள் அன்றியும் இல்லாமலும் அதை பற்றி மனதில் தோன்றும் உணர்தல் எது? கற்பனை, மனபிம்பம், மீள் ஆக்க கற்பனை, புலன் உணர்வு. எதுன்னு பார்த்தீங்கன்னா மனபிம்பம். பொதுமை கருத்து என்பதன் பொருள் என்ன? விலங்கு, புத்தகம், மரம், வீடு. எதுனா பொதுமை கருத்து என்பது புத்தகம். புரூனரின் பொதுமை கருத்து உருவாகும் படிநிலை கோட்பாட்டில் நிலைகள் எத்தனை? எத்தனை படிநிலை கோட்பாடுகள் உள்ளன? எத்தனைனா 3 படிநிலை கோட்பாடுகள் உள்ளன. ஜீன் பியாஜே எந்த நாட்டை சேர்ந்த அறிஞர்? மிக முக்கியமான ஒரு உளவியல் அறிஞர். அறிதல் திறன் வளர்ச்சியை பற்றி கூறியவர். பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, ஜெர்மனி. இவர் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். பிறந்து சுமார் 10 மாதங்களுக்கு பிறகு குழந்தை அறிந்து கொள்வது எது? மனவெழுச்சி, பொருட்களின் நிலைத்தன்மை, கற்பனை, மீள்காட்சி. பொருட்களின் நிலைத்தன்மை, இதை தான் அறிந்து கொள்வது. குழந்தைகளின் மொழி வளர்ச்சியில் தங்கள் தேவைகளை தெரிவிக்கும் நிலை எது? படிப்பு நிலை, பேச்சுக்கு முந்தைய நிலை, எழுத்து நிலை, கற்பனை நிலை. பேச்சுக்கு முந்தைய நிலை. கற்பனை பிம்பங்கள் அல்லது சாயல்களின் துணையிலான சிந்தனை எது? படைப்பு கற்பனை, மீளாக்க கற்பனை, கற்பனை ஒப்பீடு. இதற்கு சரியான விடை கற்பனை. புலன் காட்சியால் அறிந்த ஒன்றின் பிரதியை மீண்டும் உருவாக்குவது எது? கற்பனை, மீளாக்க கற்பனை, படைப்பு கற்பனை, மனபிம்பம். இதற்கு சரியான விடை மீளாக்க கற்பனை. நம் கற்பனையை பயன்படுத்தி புதியதாக சிறுகதை அல்லது கவிதை உருவாக்குவது எது? மீளாக்க கற்பனை, படைப்பு கற்பனை, இல்பொருள் காட்சி, மனபிம்பம்.
படைப்பு கற்பனை என்பது சரியானது. ஒருவர் இலக்கை அடைய முயலும் போது தடைகள் குறுக்கிடும் நிலை எது? சவால், பிரச்சனை, மோசடி, சிக்கல். என்னன்னா பிரச்சனை அல்லது சவால். சரியான விடை பிரச்சனை. இலக்கை அடைய முயலும் போது தடைகள் குறுக்கிடும் நிலை எனது பிரச்சனை. எரிக்சனின் சமூக இயல்பு வளர்ச்சி படிநிலைகள் எத்தனை? எத்தனை வளர்ச்சி படிநிலைகள்னா 8 வளர்ச்சி படிநிலைகள் காணப்படுகின்றன. அடுத்து கற்றலின் முக்கிய காரணிகளில் ஒன்று எது? கவர்ச்சி, மன அழுத்தம், மரபு, இயல்பான குறைபாடு. எதுன்னு பார்த்தீங்கன்னா கவர்ச்சி. வெகு நாட்களாக நாம் நினைவில் இருப்பவை எது? செயல் வழி கற்றல், பல்புலன் வழி கற்றல், மனப்பாட கற்றல், அனுபவ கற்றல். பல புலன் வழி கற்றல் என்னைக்குமே மறக்காது, வெகு நாட்களாக நினைவில் இருக்கும். தர்க்கவியல் அதாவது லாஜிக் எந்த இயலின் ஒரு பகுதி? மருத்துவ உளவியல், உளவியல், சமூக உளவியல், கல்வி உளவியல். தர்க்கவியல் என்பது உளவியலின் ஒரு பகுதி. நன்றி. இதனுடைய தொடர்ச்சியை நாம் இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். நன்றி.